யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. எங்கும் நிறைந்திருப்பான் இருந்தும் இல்லாதிருப்பான். எங்கும் நிறைந்திருப்பான் இருந்தும் இல்லாதிருப்பான். யாரவன் சொல்லிடுவாய் கிளியே யோகி ராமனவன், கிளியே யோகி ராமனவன். நித்தமும் அவனின் நாமம் நாம் பாட கேட்டிருப்பான். நித்தமும் அவனின் நாமம் நாம் பாட கேட்டிருப்பான். யாரவன் சொல்லிடுவாய் கிளியே யோகி ராமனவன், கிளியே யோகி ராமனவன். திக்கற்று நீயும் நின்றால் திசை மாறி நீயும் சென்றால், திக்கற்று நீயும் நின்றால் திசை மாறி நீயும் சென்றால் கைப்பற்றி காத்திடுவான் கிளியே யோகி ராமனவன், கிளியே யோகி ராமனவன். திரு அண்ணாமலை ஆலயத்தில் ஆண்டி போல அமர்ந்திருப்பான். அண்ணாமலை ஆலயத்தில் ஆண்டி போல அமர்ந்திருப்பான். யாரவன் சொல்லிடுவாய் கிளியே யோகி ராமனவன், கிளியே யோகி ராமனவன். எங்கும் நிறைந்திருப்பான் இருந்தும் இல்லாதிருப்பான். எங்கும் நிறைந்திருப்பான் இருந்தும் இல்லாதிருப்பான். யாரவன் சொல்லிடுவாய் கிளியே யோகி ராமனவன், கிளியே யோகி ராமனவன். சர்க்குருநாத மகாராஜி கி ஜெய்.